பாதைக்கு தீபம், பேதைக்கு வெளிச்சம் உந்தன் வசனமே.
Praise the Lord. இன்றைய நாள் தியானத்திற்காக நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் எட்டாம் வசனம். எவ்விதத்தினாலாவது அவனை மீட்டுக் கொள்ளவும் அவன் நிமித்தம் மீட்கும் பொருளை தேவனுக்கு கொடுக்கவும் கூடாதே. தங்கள் செல்வத்தை நம்பி திரளான ஐஸ்வர்யத்தினால் பெருமை பாராட்டுகிற பெரிய செல்வந்தர்களானாலும் அதில் ஒருவராவது கூட தன் சகோதரனுடைய அழிவை காணாமல் இனி என்றைக்கும் உயிரோடு இருக்கும்படி அவனுக்காக தேவனுக்கு ஒன்றையும் கொடுக்க முடியாதாம். என்றைக்கும் உயிரோடு இருப்பது என்றால் என்ன? ஆத்துமா மீட்கப்பட்டு மரித்த பின்னும் வாழ்கிற நித்திய வாழ்க்கை. அந்த ஆத்துமா மீட்கப்பட ஒன்றும் தேவனுக்கு கொடுக்க முடியாது. ஆத்துமா மீட்புக்காக மனிதர்கள் செய்ய வேண்டியது ஆத்துமாவை, அதாவது நம்மை பாவத்திலிருந்து மீட்கவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் பாவங்களுக்காக அவர் மரித்து உயிர்த்தெழுந்தார் என்று நாம் விசுவாசித்து தனது பாவங்களை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் அறிக்கை செய்தால் அவர் நம் பாவங்களை மன்னிப்பார். ஆத்துமா பாவத்திலிருந்து விடுபட்டுவிடும். நீங்கள் ரட்சிக்கப்பட முடியும். இவை இல்லாது எவை தேவனுக்கு கொடுத்தாலும் ஆத்துமா ரட்சிக்கப்பட முடியாது. ஆமேன்.
ஆற்றல் மிக்கது, ஜீவனுள்ளது உந்தன் அருள்வாக்கு.